எங்க வந்திருக்கோம்னா kundarapalli வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா HF Jersey மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். வளர்ப்பு கண்ணுங்க, அப்படியே வந்து சென மாடு, கைக்காரவங்க, ஸோ மூணுமே தான் வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்க்க போறோம். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. அப்படியே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து HF ஜெர்சிங்க வந்து பார்ப்போம். வளர்ப்பு கண்ணுங்க, பால் மாடு, சென மாடு எல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அதாவது HF கிடாரிங்க. இது வந்து நல்லா உடம்பு வந்து இருக்கு, கொம்பு வந்து இருக்கு. இதுக்கு நல்லா உடம்புல வந்து நல்லா உடம்பேறி இருக்கு கண்ணு. எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? எவ்வளோ சொல்றீங்க? 19 தான். ஸோ 19,000 ரூபாய் கண்ணு நல்லா இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு உடம்பு வந்து நல்லா இருக்கு. நல்லா வந்து சூப்பர் கண்ணு. ஸோ இதை பேசி முன்ன படம் வாங்கலாம். கண்டிப்பா வந்து நல்ல கண்ணு தான். நல்லா வந்து காம்பு வந்து நல்லா இருக்கு, நல்லா உடம்பு. வேணா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். ஏதோ இன்னொரு 1000 1500 ரூபாய் குறைச்சி கிடச்சி எதுவும் வாங்கலாம். நல்லா கண்ணு தான். நான் உங்க ஃபோன் நம்பர்னா 9443415240. ஸோ வேணா நீங்க வந்து விசாரிச்சு பாருங்க. கண்ணு வந்து நல்லா தான் இருக்கு. ஸோ சுழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. வேணும்னா நீங்கள் வந்து எடுத்து போய் வளர்க்கலாம். நல்லா ஜெர்சில வந்து அங்கே ஒன்று இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் டைப்பு. இதுவும் நல்லா பால் வந்து கறக்கக்கூடிய மாடு தான். இது எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல. இது வந்து மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. எவ்வளோண்ணா சொல்றீங்க இது? 14. இதெல்லாம் கிராஸ் தானே? ஆ, நல்லா வந்து இன்னும் நைஸ் வந்துச்சுன்னா நல்லா வந்து தெரியும் பார்க்கறதுக்கு. சன்ட்ரு சுழி தான், சுழி சுத்தத்தோட இருக்கு. எடுக்கலாம். இதையவே நல்லா வந்து கறவைக்கு நல்லா இருக்கும் மாடு. நல்லா வெயிலுக்கு மழைக்கா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா வந்து தாங்கும். ஸோ அதிகமாக வந்து உடம்பு சரியில்லாம போகாது. எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தாங்கும் இந்த மாதிரி வந்து எடுத்தோம்னா. இதெல்லாம் ஜெர்சி கண்ணு, சின்ன கண்ணு தான் ஜெர்சியில். இது எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல. எவ்வளோ நான் சொன்னீங்க? 12. ஜெர்சியில் 12,000 சொல்றாங்க. மீடியமா இருக்கு. அதை பேசி நம்ம இதை உள்ள எடுக்கலாம். நான் அதுதான் வேலை கிடையாது, நம்ம பேசி எடுத்துக்கலாம். என்ன சொல்றாங்கன்னா அதுல வந்து ஒரு 2000 3000 குறைக்கலாம், அவ்வளவுதான். கொஞ்சம் பெரிய கண்ணா தான் ஒரு 3000 குறைக்கலாம். ரொம்ப சின்ன கண்ணா தான் ஒரு 1000 2000 குறைக்கலாம். ஸோ அவ்வளவுதான். எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸா இருக்கு ரெண்டுமே.
இது நல்லா வந்து உடம்பு லைட்டா வந்து ஒயிட் சேர்ந்துருக்கு காலில். நல்லா தான் கிடாரி. இதுவும் வந்து பாருங்க, இதுவும் நல்லா இருக்கு. ஸோ அதுவும் நல்லா இருக்கு. சூப்பர் கிடாரிங்க தான். கேட்டு பாப்பா இது வந்து எவ்வளவு சொல்றாங்கன்னு. எவ்வளோண்ணா சொல்றீங்க இது? 25. அது 22. ஸோ நல்லா தான் இருக்கு பாருங்க. மீடியமா வந்து 25 22 ரேஞ்சில் வந்து சொல்றாங்க. வளர்ப்புக்கு வந்து நல்ல கண்ணுங்க தான். ஏன்னா நல்லா உடம்பெல்லாம் ஏறி இருக்கு. இன்னும் வந்து நல்லா வேகமா பிடிக்கும் உடம்பு. ஏன்னா உடம்பு இல்லாத வந்து வாங்கிட்டு போனாங்கன்னா உடம்பு பிடிக்க கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போனீங்கன்னா நம்ம வந்து போடுற தீவனம் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இன்னும் வேகமா வந்து ஏறும். கொஞ்சம் உடம்பு இருக்கிறதே நீங்கள் வந்து 1000 2000 கொடுத்தாலும் உடம்பு இருக்கிறதா நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டு. நான் உடம்பு பிடிக்கிறதே எப்படியும் ஒரு 2 மாதம் 3 மாதம் ஆகிடுது. உடம்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நினைச்ச மாதிரி சீக்கிரமா வேகமாக வளரும். சீக்கிரமா வந்து மாடாக்கிக்கலாம் நம்ம. அதனால கொஞ்சம் நல்லா ரத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் போதே நான் போடுற செலவுக்கு அதுக்கு நம்ம வந்து ஒரு 2000 சேர்த்து கூட நல்ல கண்ணை வாங்கிட்டு போயிடலாம். இதெல்லாம் சின்ன கண்ணு தான், ஃபுல் பிளாக்கு, ஒரு கிராஸ் டைப் மாதிரி. வாங்கிட்டீங்களா ப்ரோ? இல்லை விற்கித புடிச்சாங்களா? ஒன்று தான் இருக்கா இல்லை ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? எல்லாம் ஃபுல் பிளாக்ல சுழி சுத்தத்தோட இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. எவ்வளோ சொல்றாங்கன்னு தெரியல. எவ்வளோ ப்ரோ சொல்றீங்க? 14. ஸோ நல்லா தான் இருக்கு. 14,000 சொல்றேன். பேச முன்ன எடுக்கலாம். வரும் இந்த சந்தைக்கு வந்து kundarapalli சந்தைக்கு வந்து இந்த மாதிரி கிடாரிங்க இப்போ வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. HF ஜெர்சியில் வர்ற மாதிரி தான் வாங்க. நான் நிறைய சேருது இப்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து இருக்கு. நல்லா வந்து ஜெர்சியில இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து இருக்கு. இதெல்லாம் அது வந்து அந்த கலர் நல்லா இருக்கு பாருங்க. ஒயிட் வந்து சேர்ந்துருக்கு ஜெர்சியில. ஸோ நல்லா இருக்கு. ஸோ இது வந்து கேட்டு போக நல்லா வந்து மீடியம் சைஸ்ல இருக்கு. இது எத்தனை மாசம் அவனுக்கு? அது
இது ஆயிடுச்சு ஒரு 8 மாதம் 9 மாதம்.
8-9 மாசம். இதெல்லாம் ஜெர்சி இது இல்லையா? ஜெர்சி இது. சரி சரி. ஸோ நல்லா இருக்கு பாருங்க. இந்த ஒயிட் அப்படியே அதில் சேர்ந்துருக்கு. நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ், ஒரு 8-9 மாசம் கிடாரி தான். கேட்டு பாப்பா எவ்வளவு சொல்றேன். எவ்வளோ நான் சொல்றீங்க இது?
15,000 ரூபாய் விலை சொல்கிறேங்க.
ஆ
அவங்க 12,000 கேட்குறாங்க.
15,000 சொல்லி 12,000.
10,000க்குள்ள 8 9 வரைக்கும் போகிறாங்க.
ஆ
நாங்கள் ஒரு 12 13 தான் கொடுக்கலான்னு பார்க்குறோங்க.
நீங்க வியாபாரிங்களா? சரி சரிண்ணா. அவங்க 10க்குள்ள தான் கேட்குறாங்க.
10க்குள்ளே கேட்குறாங்க.
சரி சரிண்ணா. நஷ்டம்தான். எந்த ஊர்ண்ணா நீங்க?
காவேரிப்பட்டினம் மாட்டு வியாபாரிங்க. வார வாரம் வருவீங்களாண்ணா? சரி சரிண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10க்குள்ளதான் வந்து கேட்குறாங்களா. இது ஒரு 15க்கு மேலே 15, 12 அந்த மாதிரி வந்து வந்தா கொடுத்துறேன்றாங்க. ஆனால் 10க்குள்ள தான் கேட்குறாங்களாம். ஒரு 12 ரேஞ்சில் தான் கொடுத்துற மாதிரி மீடியமாக வந்து நல்லா தான் இருக்கு கிடாரி வந்து. இன்னும் 4 ஒரு 5 மாதம் 6 மாதம் வளர்த்தங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் நல்லா வந்துடும். கலரும் நல்லா இருக்கு. பேசி அதை முன்ன பின்ன எடுக்கலாம். 10க்குள்ள வந்து கேட்குறாங்களாம். நல்லா கிடாரி தான். பேசி முன்ன பின்ன எடுக்கலாம். எப்படியும் 12 ரேஞ்சில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்காங்க. 10 கிலோ வந்து கேட்டு இருக்காங்க. கொடுத்துருவாங்க முன்ன பின்ன பேசினா ஒரு 10 இதில் நல்லா வந்து நல்லா வளரும் வளர்த்தோம்னா மாடு. டேய் அந்த சைடு போங்களா ஹெச்எப்ல வந்து இருக்கும். எல்லாம் ரெட்டு ஜெர்சி ரெட் கலர்ல வந்து இருக்கு. மீடியம் சைஸ் சென்டர் சொல்லி பாக்குறாங்க. இல்லை இந்த சைடு போங்களா செனமாடுங்க. அப்படியே நம்ம வந்து பார்ப்போம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. செனமாடு தான் வியாபாரம் வந்து நடந்துட்டே இருக்கு. அப்படியே வந்து வளர்ப்பு கணக்கு வந்து பார்ப்போம். வளர்ப்பு கிடாரிங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து செனமாடு வந்து காட்டுறோம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நல்ல ஹெச்எப் கிடாரிங்க தான். எல்லாம் ரெட் அண்ட் ஒயிட்ல அங்கே ஒன்று இருக்கு. பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக வந்து இருக்கக்கூடிய ஹெச்எப் கிடாரிங்க நல்லா இருக்கு பாருங்க. இங்க வந்து நல்லா வந்து குவாலிட்டியா வந்து இருக்கக்கூடிய கிடாரிங்க தான். வந்து ரெட் அண்ட் ஒயிட்ல வந்து ஒன்று இருக்கு. நல்லா இருக்கு. அது கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கு. சாமி வந்து புடிச்சிட்டு இருக்காரு. வணக்கம். எல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
சாமி 8 கொண்டு வந்து கொண்டு கொடுத்தோம் சாமி.
8 கொண்டு வந்தீங்க, கொடுத்தீங்க. எதுனா ரெட் அண்ட் ஒயிட்டா?
இது ரெட் ரோஸ் சாமி.
Red rose. So நல்லா இருக்கு பாருங்க. பேட்ச்ல நல்லா கலர் நல்லா இருக்கு. ஒரு மீடியம் சைஸ். இதெல்லாம் எத்தனை மாசம் ஆகும்? இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகும்.
இதெல்லாம் ஒரு வருஷம் குடி சாமி.
சரி சரி. இதெல்லாம் எந்த ஊர்? இதெல்லாம் சிந்தாமணி.
சாமி சென்டாமணி குடி சாமி.
இது நீங்க மாட்டு வியாபாரி.
நான் மாட்டு நான் கவர் பண்ணுறப்போ பையூர் சாமி.
எந்த ஊருண்ணா நீங்க? பையூர். சரி சரி. இந்த மாதிரி எடுத்தோம்னா இந்த கலர்லாம் என்ன ரேட்டு போகும்?
சாமி 22 விலை சொன்னேன்.
22 தான் சொல்றீங்க. 22 தான் வந்து சொல்றாங்க. இந்த ரெட் அண்ட் ஒயிட்டு நல்லா இருக்கு. பேட்சில் வந்து பேசி ஏதோ முன்ன பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. எல்லாமே ஒரே சைஸ் தான்.
சரி சரி. இது இந்த கலர்ல எடுத்தோம்னா 24.
அது 24 ரூபா சார்.
சரி சரி. வீட்டுக்கிட்ட வந்தால் கிடைக்கும் இந்த மாதிரி. உங்களோட ஃபோன் நம்பர் தான் வாங்கி தரேன். வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. நிறைய வந்து வச்சிருக்காங்க ஒரே சைஸ்ல மீடியமாக. எல்லாம் ஒரு 22, 24, 25 அந்த ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. போய் பார்க்குறவங்க போய் பாருங்க. உங்கள் phone number
அது 7373 4951 158.
7373 495 158. சரி, நீங்கள் வந்து போய் பார்க்குறோன்னா போய் பாருங்க. மீடியம் சைஸில் வந்து இருக்குங்க. பையூர் தான் பீமன் மாட்டு வியாபாரி. ஸோ அவ்வளோதான் வந்து அப்படியே வந்து சன மாடுங்க வந்து பார்ப்போம். பெரிய கிடாரி சன நிற்கல போல. இந்த சைடு போனாங்களா சன மாடுங்க வந்து இருக்கும். நல்ல மாடுங்களா இருக்கா பார்ப்போம். சன மாடுங்க, சன மாடுங்க வந்து ஒரு ரெண்டாவது ஈத்து, முதல் ஈத்து, மூணாவது ஈத்து இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. ரைட் ஷேப்ல ஜெர்சியில் எல்லாமே பக்கமாக தான் வாங்க. ஒரு கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். ஜெர்சி மாடு எல்லாம் சனை மாடு தான் அதெல்லாம். இல்லை அதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. கண்ணுக்குட்டி அந்த சைடு படுத்துட்டே இருக்கு. அப்படியே அந்த சைடு கயிறுக்கு அந்த சைடு போனாங்கன்னா கைக்கரை மாடுங்க வந்து இருக்கும். ஏதாச்சும் நல்ல மாடுங்களா வந்து இருக்கான்னு பார்ப்போம். கைக்கரை மாடெல்லாம் எடுத்தீங்களா நல்லா வந்து தெரிஞ்சவங்க கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. போன வாரம் வந்து ஒரு புறம் வந்து எடுத்தாங்க, 12 லிட்டர் பால் சொன்னாங்க. கடைசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வீட்டுக்கிட்ட போயிட்டு ஒரு நேரத்துக்கு 3, 3.5 லிட்டர் பால் கறந்துருக்கு.
வாகனம் வந்திருக்குது.
45,000 40,000 கொடுத்து வாங்கிட்டு போய்.
வாகனத்துல நேரடியாக வாங்க இந்த இடத்துல
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய நடக்குது. அதனால வந்து கை கறவெல்லாம் தெரிஞ்சு வந்து கூட்டிகிட்டு வந்து இல்லை வீட்டுக்கிட்ட போய் பார்த்துட்டு கறந்து பார்த்துட்டு கூட வந்து எடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. கை கறவை மாடு
அப்படின்னா சார் வலி சில பேர் பாருங்க, ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி என்ன பாருங்க, தீராத வலி வேதனைய இந்த இடத்துல
எல்லாம் ஜெர்சிங்க தான்.
அப்படின்னா சார் 5 வருஷமா 10 வருஷமா
எல்லாம் கொஞ்சம் வயசான மாடுங்க தான். இந்த அளவுக்குலாம் சொல்ற மாதிரி எல்லாம் வந்து இதுவும் இல்லை.
நண்பர்கள் பாருங்க, இந்த காலை மடக்க முடியல, நீட்ட முடியல பாருங்க, அவதிப்படக்கூடிய நண்பர்கள். ஆமாண்ணா, ஏன் பாருங்க, குத்தவாளை வைத்து உட்கார முடியல, குத்தவாளை போல கோலத்தில் போட்டு நாள் கணக்கா
ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து கிளம்ப போகிறோம். கைக்கற மாடெல்லாம் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா ஒரு 25,000த்துல உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் வந்து நல்ல மாடை நீங்கள் வந்து பார்த்து எடுக்கணும். நான் எதுவும் வந்து இங்கே சொல்ல முடியாது. எடுக்கும் போது வீட்டுக்கிட்ட போனால் தான் அது ரியல் இதே தெரியுது. நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்லா வாங்கிட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் ஆகுதுன்னுட்டு. ஒரு காம்பில் பால் வராமல், இல்லை பால் 1 லிட்டர் 2 லிட்டர் கறக்குது, அதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் நமக்கு சொல்லுவாங்க. அதனால வந்து கை கறவெல்லாம் எடுத்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கோங்க.